அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை மாதத்தில் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் பல அதிரடியான கிரக மாறுதல்கள் நடைபெறுகின்றன. அதிலும் குறிப்பாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் சஞ்சரித்த சுக்கிரன் 7ஆம் தேதி முதல் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. 11ஆம் தேதி முதல் ராசியின் உச்ச அதிபதி அர்த்தாஷ்டகஸ்தானத்தை விட்டு விலகி பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் குருவுடன் இணைகிறாருங்க. இது அமோகமான மாற்றத்தை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. 6ஆம் இடத்தில் 17ஆம் தேதி வரை வலுவாக சூரியன் சஞ்சரிக்கிறார். பின்னர் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனின் அமைப்பு நன்மை நிறைந்தவையாக தான் உள்ளது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சப்தமஸ்தானத்தில் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் அஷ்டமத்திற்கு சென்று 20ஆம் தேதி முதல் வக்ரம் பெற்று பின்னர் மீண்டும் சப்தமஸ்தானத்தில் தான் வீற்றிருக்கிறார். எனவே புதனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு குழப்பங்கள் எதுவும் இல்லை என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி கிரகநிலைகள்ல ஜூலை மாதத்தில் பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் கூட அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய கிரக அமைப்பாக ஜூலை மாதத்தில் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் உள்ள குரு, 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு முன்னேற்றத்தை வெகுவாரியாக உருவாக்கி கொடுக்கிறார். 9இல் கேதுவும் அற்புதமான அமைப்பு. பஞ்சமஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதி குருவுடன் இணைவது அமோகமான வளர்ச்சி. சுக்கிரன், சூரியன், புதன் உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் வலம் வருவது, சந்திரன் அஷ்டமத்தை தவிர சாதகமாக வலம் வருவது, இப்படி அனைத்து கிரகநிலைகளும் பெரும்பாலும் சாதகமான அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு உள்ளது. நிச்சயமாக சாதகமற்ற ஒரே அமைப்பு என்றால் அது ராசியின் அதிபதியான சனி பகவான் மட்டும்தான் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்கள் அனைத்துமே சாதகமான அமைப்பில் உள்ளது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதி நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர். அவர் சாதகமற்று இருந்தாலும் கூட 8 கிரக நிலைகள் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உருவாக்கி கூடிய யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் குரு வலுவாக வீற்றிருக்கிறார். குரு 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியை நிச்சயமாக பெற்றுத் தருகிறது. உங்களுடைய கடமையை காலம் நேரம் பார்க்காமல் பணியாற்றிய ஒரு சூழ்நிலைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்க போகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான தருணம் ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் அதற்கு ஏற்ற ஆலோசனையை செய்து அதற்கு பிறகு மேற்கொள்வதால் எந்த விதமான தடையும் பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப வருமானம் உயரும். இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். அதிலும் குறிப்பாக பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே மங்கள ஓசை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கேட்பதற்கான யோகம் ஏழரை சனியாக இருந்தாலும் உண்டு. புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு 8 கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் குருவுடன் இணைந்திருப்பது பொன்னான நேரமாக பார்க்கப்படுகிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் மிகவும் வலுவாக குரு மங்கள யோகத்தின் காரணமாக அற்புதமாக நினைவாகும். கல்யாண கனவுகள் கைகூடும். புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். இடம், வீடு, வீட்டுமனை வாங்குதல் உள்ளிட்ட உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டு. உடன் பிறந்தவர்களால் முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த கடுமையான நெருக்கடிகளும் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் ராசியின் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அது அவ்வளவு நல்ல அமைப்பாக பார்க்க முடியாது. முழுமையாக ஜென்மராசியை விட்டு விலகிட்டாலும் வக்ரம் பெறுவதால் சில ஆரோக்கிய தொல்லைகளும் வீண் விரய செலவுகளும் பொருளாதார ரீதியான சிக்கலும் சனியின் அமைப்பு காரணமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் மட்டும்தான் இது போன்ற பிரச்சனைகளை மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக எந்த விதமான பெரிய அளவிலான பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் சனியின் அமைப்பு காரணமாக ஒரு நிலையான தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே சில நேரங்களில் கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் கை நழுவி செல்வதற்கான சூழலும் சனியின் அமைப்பு காரணமாக மட்டும்தான் இருக்கிறது என்பதை தெளிவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 3இலும் மோட்சக்காரகரான கேது 9இலும் இருப்பதால் இந்த தருணத்தில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் தவிடுபடியாகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான தோல்வி பயங்கள், இதை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பமான மனநிலை போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதலை மோட்சக்காரகரான கேது வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்கள்ல மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது பல அதிரடியான நன்மைகளை மிக வலுவாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் வீற்றிருக்கிறார். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் பகுதியில் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான அலைச்சல், சிரமம், காரிய தடைகள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லை. சூரியனின் அமைப்பு காரணமாக 7ஆம் தேதி முதல் சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7இல் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த வேளையில் மனதில் அமைதி பிறக்கக்கூடிய வகையில் எதிலும் தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக முக்கியமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே முன்னேற்றங்களை மிக வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள்ல ஏற்பட்ட சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் சிறப்பான முறையில் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றாலும் கூட சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. வித்யாகாரகரான புதனும் 7ஆம் இடத்தில் வலுவாக அமர்ந்து புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஜென்மராசியை பார்ப்பதால் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். சனி சாதகமற்று இருந்தாலும் கூட வித்யாகாரகரான புதன் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சாதுரியமாக கையாளக்கூடிய வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் அனைத்து விதமான சிரமங்களையும் சிறப்பாக கையாண்டு தங்களுடைய எதிர்காலத்தை மிகவும் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளுக்கும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் ஜூலை மாதத்தில் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல இன்னர்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.